என் பேர் ராஜப்பிரியா. நான் திருமங்கலத்துலேருந்து வர்றேன். எனக்கு வந்து தினைக்கும் யூடியூப் சேனல் நான் பார்ப்பேன். காலையில் பக்தி இதை பார்க்கையில எனக்கு வராகி அம்மன் வந்து நான் விரும்பி கும்பிடுவேன். திருமங்கலத்தில் ஒரு கோயிலில் இருக்குது, முத்துமாரியம்மன் கோயிலில். அங்கே போய் வராகி அம்மனை நான் கும்பிட்டுட்டு இருப்பேன். அப்போ நான் கும்பிட்டுட்டு இருக்கையிலேயே ஒரு தடவை யூடியூப் சேனல் பார்க்கல அம்மா நாகம்மா நாகபுரத்துல இருந்து நாகம்மா அவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு சித்தர் அந்த அம்மாவுடைய பேச்சை கேட்டுகிட்டே இருந்தேன். அடுத்து தினைக்கும் காலைல எந்திரிச்சோடனே கரெக்டாக எனக்கு சேனலில் வந்துடுவாங்க, யூடியூப் சேனலில் வந்துடுவாங்க. அப்போ எங்கள் கணவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி தேனி மாவட்டத்தில் இருக்குது, எனக்கு அங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு ஒரு 1 மந்த்தாக அவர்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன். அவருக்கு தேனியில் ஒரு வேலையாக இருந்துச்சு, என்னை கூட்டிகிட்டு வந்துட்டார். கூட்டிகிட்டு வந்துட்டு வராகி அம்மன் கோயிலை வந்து எனக்கு எப்படி சொல்லணும். வணக்கம் சாமி, நான் வந்து யூடியூப் சேனல் மூலமாக தான் இந்த அம்மன் கோயிலை நான் பார்த்தேன். வராகி அம்மன் வந்து நான் ஏற்கனவே விரும்பி கும்பிடுவேன். அப்போ எனக்கு அடிக்கடி அம்மா அவங்களோட இது எனக்கு காலையில் எந்திரிச்சோடனே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எங்கள் கணவர்கிட்ட கேட்டேன், இந்த கோயிலுக்கு என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் வந்து இன்னைக்கு ஒரு வேலையாக தான் தேனி வந்தார். அந்த வேலையில் கொஞ்சம் தாமதமானனால எனக்கு அம்மா இந்த கோயிலோட இதெல்லாம் பார்க்க முடியல. அப்படின்னு என்னை வந்து ரொம்ப அம்மா சுத்த விட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா நான் உன்னை பார்க்க என்னை கிளப்பிட்டானா எனக்கு எப்படினாலும் கூட நான் வர வழியில் ஃபுல்லாக அம்மா ரூபத்தில் எல்லாரும் நின்று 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 எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. ஃபோன்லையும் இங்கே இருக்க அவங்க வந்து எனக்கு சொன்னாங்க. ஃபோனில் அவங்க சொன்னாலும் எனக்கு அவங்களுக்கு எனக்கு பிடிபடலை எந்த பக்கம் நாங்கள் வரணும், ஏன்னா இது புது இடம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அங்கங்கே அம்மா நின்று இல்லை எந்திரிச்சோன்னுமே ஃபோனில் வந்துடுவாங்க அம்மா. அம்மா வந்துட்டு அம்மா அம்மா வணக்கம் மக்களேன்னு சொல்கிறது அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அம்மாவை பார்த்துட்டே இருப்பேன் நான். அடிக்கடி எனக்கு ஓப்பன் பண்ணோன்னே வந்துடும். அப்போ இவர்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பேன் நான், என்னை கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் சுத்த விட்டு நான் அப்போ சொன்னேன், ஏம்மா உன்னை பார்க்க வந்துட்டேன், எங்கெங்கே நான் போனனால தப்பாக என்னதில்ல, நான் எப்படினாலும் உன் எல்லையை பார்த்துட்டு தான் நான் மீச்சிட்டு போகணும்னு நினச்சேன். ஆனால் அங்கங்கே வழி சுற்றி தான் நான் வந்தேன். அங்கங்கே அம்மா வந்து நின்று அழைச்சிட்டு வந்துட்டா. அவள் இடத்துக்கு என்னை கொண்டு வந்து அம்மா நிப்பாட்டிட்டா. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் அவங்க கரெக்டாக அட்ரஸ் சொன்னாங்க. ஆனால் கரெக்டாக அட்ரஸ் சொன்னாலும் என்னால் வர தெரியல. அப்புறம் அம்மா என்னம்மா உன் எல்லைக்கு நான் வந்துட்டேன், என்னை ஏன் இப்படி அலைய விடுற எனக்கு தெரியலன்னா, அந்த வராகி அம்மன் அங்கங்கே எனக்கு ஆள் வச்சு கரெக்டாக அந்த எல்லைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். நான் கூட்டிகிட்டு வந்து அவளை வணங்க வச்சுட்டா. அடுத்த பௌர்ணமிக்கு நான் திரும்ப இந்த அம்மா வந்து வணங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அம்மா ஆனால் எப்படியோ என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே சேர்த்துருச்சு, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நான் யூடியூப் சேனலில் தான் பார்த்தேன் அம்மாவை, விரும்பினேன், இங்கே வரணும்னு நினச்சேன். என்னை கூட்டிகிட்டு வந்து அம்மா கொண்டு வந்துச்சு. எங்கே நான் திரும்ப இந்த கோயிலை அலைஞ்சிக்கிட்டே இருக்குமே, நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சேன். ஆனால் அங்கங்கே அம்மா ஆள் நிப்பாட்டி கரெக்டாக அந்த முக்கு எல்லை வரைக்கும் கூட ஒரு ஆள் நின்று எனக்கு சொன்னாங்க. ஒரு தாத்தா மாதிரி நின்று இந்த சைடு தான் எனக்கு அம்மா வந்து யூடியூப் சேனலில் அம்மா வந்து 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 என்னை கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க, அவ்வளோதான் மாதிரி நான் சொன்னேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட. அம்மா வந்து என்னை கூட்டிகிட்டு வந்ததுக்கு அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. மேலும் மேலும் இந்த எல்லைக்கு என்னை வர வைக்கணும் அம்மா, அதை மட்டும் நான் கேட்டுக்கிறேன் அம்மா கிட்ட, வராகி அம்மன்ட்ட நான் மேலும் மேலும் கேட்டுக்கிறேன். எங்கள் குடும்பத்தை எல்லாத்தையும் காத்து எங்களுக்கு அருள் புரியணுமா வராகி தாயே.
வராகி அம்மனை மட்டும்தான் நான் விரும்பி கும்பிட்டேன்.
நாகமாக இருந்தேன். அப்போ எங்கள்
ஆனால் இங்கே வந்து பார்த்தா நாகம்மாவும் இருக்காங்க சேர்ந்து.
நான் விரும்பி பாப்பா போகிறேன்னு சொல்லி பிறந்தேன்.
நாகம்மாவும் நான் விரும்பி கும்பிடுவேன். என் பொண்ணு வந்து நாகம்மா சொல்லி பிறந்த பொண்ணு. அதனால என்னவோ என்னை அம்மா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க போல. நாகம்மாவும் அதுவும் இவ சொல்லி பிறந்த பொண்ணு. என் பாப்பா வந்து நாகம்மா சொல்லி பிறந்தா. அதனால எனக்கு சந்தோஷமா இருக்குது. இந்த எல்லைக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.